ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எதுக்குன்னா, அதாவது வீட்டு வேலை பார்க்க வேண்டிய மருமக கட்டிட்டு வந்தவ வீட்டு வேலையை பார்க்கல. காலையிலேயே வந்து எனக்கே தெரியாது, என் மகனுக்கு நான் ஃபோன் பண்ணி, டேய் நாளைக்கு சனிக்கிழமைடா, அவங்க பாண்டிச்சேரிக்கு போகணும், என்னான்னு கிளம்ப சொல்கிறா அப்படின்னு சொல்லி நான் ஃபோன் பண்ணுறேன் பெரிய மகனுக்கு. அவங்க கிளம்பி காலையிலே போயிட்டாங்களே ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி இவன் சின்னவன் சொல்கிறான் பெரியவன். ஆக என்னை வந்து இந்த வீட்டில் வந்து ஒரு மனுஷனாகவே மதிக்கலை. சரி, நான் நீங்கள் சொல்கிறீங்களே மருமக மருமகன்னு சொல்லி, இந்த மருமக இந்த வீட்டை வந்து எங்கள் அம்மா இறந்தப்போ வந்தது. அதுக்கப்புறம் இந்த வீட்டு பக்கம் எட்டி பார்க்கவே கிடையாது. இதே இங்கே பாருங்க, சூர்யா மேலே நான் பாசம் வச்சுருக்கேன் பாசம் வச்சுருக்கேன்னு சொல்கிறேனே, எதுக்கு சும்மாவா? இங்கே பார்த்தீங்களா, வீடை காலையிலேயே வந்து என் கூட வந்து கம்ப்ளீட்டாக இங்கே பாருங்க, பூராத்தையும் க்ளீன் பண்ணி இங்கே பாருங்க, பூரா வீடை குப்பையை பாருங்கள், கீழே எப்படி குப்பைன்னு இங்கே பாருங்க, இவ்வளவு குப்பை. இவ்வளோத்துக்கும் நாங்கள் வந்து அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. பூராத்தையும் ஒதுங்கு பண்ணி வீடை பூரா சுத்தம் பண்ணி, இன்னும் இருட்டாக இருக்குது, ஒன்றுமே தெரில. இங்கே தான் வெளிச்சம் இருக்குது. இங்கேருந்தே காட்டுறேன் பார்த்துக்கங்க. அவ்வளவு குப்பை பூராத்தையும் க்ளீன் பண்ணி இந்த எல்லாத்தையும் ஒழுங்காக ஒழுங்காக அடுக்கி, இப்போ அடுத்து வந்து இந்த டீப் லைட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்தா இருக்குது பாருங்கள். வீடியோ போடும்போது ரொம்ப மங்கலாக இருக்குன்னு சொல்லி ஒரு டீப் லைட்டு இங்கே மாட்டுறதுக்கு. இந்த எய்த்தாப்பில் ஒரு லைட் இருக்கா, இந்த லைட்டு போச்சு. இந்த மேலே இருக்கிற லைட்டு இது போச்சு, டிம்மாக இருக்குது. அதனால் அந்த லைட்டை மாற்றிட்டு பல்பை மாற்றிட்டு அதோட அவங்க அங்கே வாங்கி வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா. நான் இப்போ நாகூருக்கு போயிட்டு வந்தப்போ இந்த ஒரு இது வாங்கியிருக்கேன். ஒரு நிமிஷம் இருங்க. படம், நாகூர் ஆண்டவர் படம். இந்த படம் இது வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வந்து மாட்டுறதுக்கு. இது வந்து நான் வாங்கினது நாகூருக்கு போனப்போ. அது தவிர்த்து இன்னொரு படம், இந்த படம் வந்து சூர்யா வாங்கினது. இந்த இருக்குல்ல, இது ரொம்ப நாளாக அங்கே வீட்டிலேயே இருந்துச்சு. இந்த இருக்குது இந்த படம், தெரியுதா? இந்த படம், இந்த படத்தையும் லைட்டு போட்டு மாட்டி, இது போக வந்து எங்கள் யூடியூப்பு, ஒரு நிமிஷம் இருங்க, இந்தா இருக்குது மேலே. இந்த யூடியூப் வந்து அப்படியே இருக்குது. இது வாங்கி நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு 1 லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு வாங்கினது. இங்கே வருங்க, இந்த இது இந்த யூடியூப்பு, இது இதையும் வச்சு ஏற்கனவே உள்ள யூடியூப் இந்த இருக்குது.
தெரியுதா? செவரில் மாட்டியிருக்கா. இது இன்னும் ஒன்று, ரெண்டு யூடியூப்பு பட்டனு, சில்வர் பட்டனு. ஆக்சுவலாக ஒன்றுக்கு ரெண்டு சில்வர் பட்டனு நான் வாங்கியிருக்கேன். சரியா? யார் யாரோ எவ்வளவோ வீடியோக்கள் போடுறாங்க, எத்தனையோ லட்சம் பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத பாக்கியம் எனக்கு ரெண்டு யூடியூப் இங்கே வருங்க சீல்டு கொடுத்துருக்காங்க. யூடியூபர் பெஸ்ட் யூடியூபருங்கிறதுக்காக 1 லட்சம் கிராஸ் பண்ணதுக்கு. ஆக இதெல்லாம் மாட்டிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் செவரு கிவரெல்லாம் வந்து டிசைன் ஒட்ட போகிறோம். கம்ப்ளீட்டாக வந்து இந்த கலர் வந்து ரொம்ப டிம்மாக இருக்குது. அதனால் இந்த கலரை மாற்றிட்டு இந்த செவரு இந்த செவரு எல்லாத்துக்குமே வந்து வேறு கலரு அடிச்சுட்டு வாசலில் ஒரு பல்பு எல்லாம் போட்டு இந்த வீடை வந்து நாங்கள் எப்படி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இவ்வளோ வேலைகளை வந்து நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், நானும் சூர்யாவும். அவளுக்கு பார்க்கணும்னு என்ன தலையெழுத்தா? இது வந்து சம்பளத்துக்காகவோ இல்லை காசுக்காகவோ பார்க்கல. கண்டிப்பான முறையில் ஒரு நல்ல மனசோட நம்ம மாமியார் வீடு, நம்ம அத்தை வீடு, அது சுத்தமாக இருக்கணும், கோவில் மாதிரி வச்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காகவே இப்போ வந்து இவ்வளோ வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கா. இது வேறு எந்த ஒரு சுயநலத்தோடையும் பார்க்கல. சரியா? காலையிலே ஃபோன் பண்ணி எங்கப்பா போனீங்க எங்கே அப்படின்னு சொல்லி என் பெரிய மேன்ட்ட கேட்குறேன். இன்றைக்கி சனிக்கிழமைடா போக வேண்டியது இருக்குது, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறேன். அவங்க காலையிலேயே போயிட்டாங்க அப்படிங்கிறேன். அப்போ பாண்டிச்சேரிக்கு போகிறதுக்கு இவ்வளோ பரபரப்பு என்ன? நாளைக்கு தானே பாண்டிச்சேரியில் வந்து கையெழுத்து. இன்றைக்கி காலையில், நேற்று தான் நைட்டு கொடைக்கானலேருந்து வந்திருக்காங்க. 3 நாளாக சுற்றிட்டு காலையில் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க அங்கே வாசலில் உட்காந்து 8 நிமிஷம் வீடியோ. அதை பார்த்து தான் நானே வந்து இன்றைக்கி வந்திருக்காங்க அப்படிங்கிறதே தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, இன்றைக்கி ஒரு நல்லது போலதை வாங்கி கொடுப்போம். என்ன தான் சண்டையாக இருந்தாலும் நம்ம பேரன் இருக்கான், பையங்க இருக்காங்க, ஹோட்டல்லையே 3 நாளாக தின்றுப்பாங்க. சரி, வீட்டில் நல்லது போல தான் வாங்கி கொடுப்போம், சமைச்சு சாப்பிடட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நான் காலைல இப்போ ஃபோன் பண்ணி என்னப்பா எதாவது வாங்கிட்டு வாப்பா, உங்கள் அம்மாட்ட கேட்டு சொல்லு அப்படின்னா அவங்க இங்கே இருக்காங்க, அவங்க காலையிலே பாண்டிச்சேரி போயிட்டாங்கடா. உனக்கு எதுக்கு இவ்வளோ அவசரம்? காலில் சுடுதண்ணியை ஊற்றிக்கிட்டு இப்போ நீ பாண்டிச்சேரிக்கு போகணும்னு சொல்லி இப்போ உன்னை யார் சொன்னா? கையெழுத்து போடுற வேலை 10 நிமிஷம், அதுவும் நாளைக்கு காலையில் 10:30 மணிக்கு தான் கையெழுத்து. இன்றைக்கே போய் அங்கே போய் என்ன பண்ண போகிற? ஒருவேளை வந்து இந்த நான் சொல்கிறதெல்லாம் வந்து நீ சொல்கிறதும் உண்மையா? இந்த கப்பல்காரன், இந்த கவர்மெண்ட் வேலை பார்க்குறவங்கிறது, அப்புறம் பாண்டிச்சேரியில் வந்து ஒரு ஆளை கரெக்ட் பண்ணி வச்சுருக்கங்கிறதெல்லாம் உண்மையா? அப்போ நான் தான் வந்து ஏமாந்த சோனகிரியா? உன்னைய நம்பி சரி ரைட்டு, என்றைக்குனாலும் கட்டின புருஷனுக்கு துரோகம் பண்ண மாட்டா நம்ம பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி நான் நினச்சதுக்கு நீ கொடுக்குற பரிசு தானா நான் கேட்குறேன். அப்போ யாரை உண்மை உண்மைன்னு நம்புனோமோ இன்றைக்கி அவங்களே நம்மளுக்கு துரோகம் பண்ணிட்டு பாண்டிச்சேரிக்கு அப்படியே பரபரப்பாக போய்கிட்டு இருக்கான். யாரை வந்து நீங்கள் கெட்டவ கெட்டவன்னு சொல்கிறீங்களோ அவள் வந்து என் வீட்டை வந்து இங்கே எங்கள் அம்மா வீடை வந்து கோயிலாக நினச்சி சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கா. இதிலிருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கிற வேணாமா? ஒருத்தவங்களை ரொம்ப நல்லவங்க நல்லவங்க நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் அவங்க தான் ஆக மோசமானவங்களாக இருப்பாங்க. ஒருத்தவங்களை ஐட்டம் அது இதுன்னு சொல்லி நிறைய பேசுவீங்க, ஆனால் அவங்க தான் உண்மையான பாசம் வச்சு உண்மையிலே நல்லதாக நடக்கிறவங்க. இப்போ தெரியுதா? நான் ஏதாவது அதாவது என் வாழ்க்கையில் நடக்கிறது உங்கள் எல்லாருக்கும் ஒரு பாடம்.
எனக்கு மிகப்பெரிய பாடம். கெட்டவன் நினச்சவ ஒருத்தி நல்லவளாக இருக்கிறதும், நல்லவன் நினைக்கிற போர்வையில் இருக்கிறவ ஒருத்தி கெட்டவளா உலா வர்றதையும் நீங்கள் கண் கூட பார்க்குறீங்க. நல்லவளுக்கு உதாரணம் சூர்யாவை சொல்லுவேன். கெட்டவ, நன்றி கெட்டவ, எனக்கு துரோகம் பண்ணுறவங்கிறதுக்கு சுமியை உதாரணமாக சொல்லுவேன். இதிலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இப்பயும் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கிறணும். இதெல்லாம் என் வாழ்க்கையில் ரொம்ப பேர் சொல்கிறீங்கல்ல, 20-25 வருஷமாக வாழ்ந்த பொண்டாட்டியை இப்படி நடுத்தருவில் விட்டுட்டு வந்துட்டாரு, இப்படி வந்து குழந்தைய குடும்பத்தை பார்க்க மாட்டேங்கிறாரு, பேரனை பார்க்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்களே, அதெல்லாம் பார்க்கணுங்கிற நினப்பில் தான் நான் இருக்கேன். ஆனால் நான் பார்க்கவே கூடாதுங்கிற நினப்பில் தான் சுமி இருக்கா. ஒரு நல்லது பொழுது இன்றைக்கி ஆக்கி கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒரு கறி கஞ்சி ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்துட்டு ஒரு மீன் கீனு எதையா வாங்கிட்டு வாங்க விடுங்க நாங்கள் வந்துட்டோம்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னால் அப்படியே வாங்கி கொடுக்குறதுக்கு எவ்வளோ என் மனசு ஏங்கி போய் கிடந்துச்சு தெரியுமா? இப்போ இந்த ஃபோன் பண்ணும்போது கூட, என் மகனுக்கு ஃபோன் பண்ணும்போது கூட பக்கத்தில் அங்கே சூர்யா நின்று வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கா. நான் ஃபோன் அடிக்கிறேன். கேட்டவுடனே எனக்கு எவ்வளோ அதிர்ச்சியானே. அதை பார்த்தோன்னே இவளுக்கு அப்படியே சிரிப்பாக சிரிக்கிறா ஏளனமாக. ஆக உன்னை உன் குடும்பத்தில் மனுஷனாகவே மதிக்கலை, நீ இனிமேல் என் கண்ட்ரோல் தான், இனிமேல் எதுனாலும் உனக்கு நான் தான் அப்படின்னு சொல்லி இப்போவே எகத்தாளமாக பேச ஆரம்பிச்சிட்டான். இவ ஏற்கனவே ஆடுவா, இதில் சலங்கை வேற கட்டி விட்டா சும்மாவா இருப்பா? இனி எனக்கு எதுவுமே ஆதரவு இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா இவ வேலையை இவ காட்டுவாள். நானும் நம்பிக்கையோடு இருக்கேன். சரி பார்ப்போம். திருப்பி வந்து பாண்டிச்சேரிக்கு இவங்க போனதும் தெரியல, இவங்க எப்போ வர்றாங்களோ அப்போ அங்கேயும் போய் 2 நாள் டேரா போடுவா சுமி. டேரா போட்டுட்டு வீடியோக்கெல்லாம் எடுத்துட்டு அப்படியே மெதுவாக வருவாள். அவளுடைய எதை எதை பார்க்கணுமோ யார் யாரை பார்க்கணுமோ பார்த்துட்டு அவள் காதல் லீலைகளையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு மூடு சாங்கு, ஒரு டூயட்டு, ஒரு ஏக்கமாக ஒரு பாட்டை போட்டுட்டு கிளம்பி வருவான்னு நினைக்கிறேன். சரி என்ன நடக்குதுங்கிறத நம்மளும் பொறுத்திருந்து பார்ப்போம். அதாவது ஒரு பொம்பளைக்கு திருந்துறதுக்கு நம்ம வாய்ப்பு கொடுத்தோம். ஆனால் அவள் வந்து நான் திருந்தவே மாட்டேன், நான் இப்படித்தான், என்னுடைய கேரக்டர் இப்படித்தான் அப்படிங்கிறத அவளுடைய உண்மையான முகத்தை அவ உங்க முன்னால் காட்ட ஆரம்பிச்சிட்டான். நீங்கள் பார்த்துக்கங்க. இதே எத்தனை தடவை நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு சூர்யா வீட்டுக்கு போகிறேன்ப்பா சொல்லாதப்பான்னு சொன்னப்போ கூட எத்தனை வீடியோவில் சொல்லி அவர் போயிட்டாரு போயிட்டாருன்னு சொல்லி என்னை வந்து காட்டி கொடுத்து என்னை கேவலப்படுத்தி என்னை அசிங்கப்படுத்தினா. இப்போ அதே அசிங்கம் வாழ்க்கை is a boomerang, திருப்பி உனக்கே நடக்குதா? இந்த நீ இப்போ ஊருக்கு போயிட்டியா, உன்னுடைய லீலைகளை பூரா இனிமேல் நான் அவுத்து விடவா? வெயிட் அண்ட் சி. இனிமே தான் உண்மையான பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டு காத்துக்கிட்டு இருக்கு. வெயிட் பண்ணுங்கள். அது வரைக்கும் நான் சொல்ல மாட்டேன், செஞ்சுட்டு காட்டுறேன், செஞ்சு காட்டுறேன். அதுக்கப்புறம் பாருங்கள். வீடை சுத்தம் பண்ணிவிட்டு ஈவினிங் 6 மணி லைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ரொம்ப நன்றி.